கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரியில் உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் என்னும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சிறந்த வடிவமைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் கோவை மாநகர சாலை பாதுகாப்பு முன்மாதிரி திட்டத்தின் கீழ் கோவை மாவட்ட நிர்வாகம், கோவை மாநகர காவல்துறை மற்றும் அரசு சாரா சாலை பாதுகாப்பு தொண்டு நிறுவனமான உயிர் அமைப்பு இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் 2025 என்னும் நிகழ்ச்சி கடந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி துவங்கப்பட்டது. தொடர்ச்சியாக 60 நாட்கள் நடைபெற்ற இந்த ஹேக்கத்தான் நிகழ்ச்சியில் மென்பொருள் மற்றும் வன்பொருள் திட்ட உருக்குகள் மற்றும் முன்மாதிரிகள் வடிவமைப்பு போட்டிகள் மாணவ மாணவியர்களுக்கு நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு குறித்த இந்த ஹேக்கத்தான் போட்டியில் சாலை பாதுகாப்பு சவால்களுக்கு புதுமையான மற்றும் நடைமுறை தீர்வுகளை கண்டுபிடிக்க மாணவர்களின் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவித்து போட்டியில் கலந்து கொள்ள நாடு முழுவதிலும் இருந்து ஐஐடி மாணவர்கள், என்ஐடி மாணவர்கள், உயிர் தொழில்நுட்ப கல்வி வழங்கும் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களின் மாணவ மாணவியர்களும் தொழில்நுட்ப நிபுணர்களும் சேர்ந்து 45 குழுக்களாக கலந்து கொண்டு அரசின் திட்ட உருகுகள், மென்பொருள் மற்றும் வன்பொருட்களின் முன்மாதிரி வடிவங்கள் சமர்ப்பித்து காட்சிப்படுத்தினர். சிறந்த கருத்துக்கள் மற்றும் முன்மாதிரிகள் நடுவர்களால் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள், பாராட்டு சான்றுகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர், கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் மலர்விழி, மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார், உயிர் அமைப்பின் தலைவர் சஞ்சய் ஜெயவர்த்தனன் வேலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து பேசிய தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் கூறியதாவது: கிட்டத்தட்ட 60 நாட்கள் நடைபெற்ற இந்த ஹேக்கத்தான் போட்டியில் செயற்கை நுண்ணறிவு உந்துதலில் புதுமையான சாலை பாதுகாப்பு கண்டுபிடிப்புகள், ஓட்டுநர் கருத்தமைப்புகளை உருவாக்குதல், விபத்து முன்னறிவிப்பு மற்றும் தடுப்பு அமைப்பு, மென்பொருள் சாதனம் அமைத்தல், செயற்கை நுண்ணறிவியல் கொண்டு இயக்கப்படும் பாதசாரி பாதுகாப்பு சாலைகள், கலப்பு போக்குவரத்து பாதுகாப்பிற்கான செயற்கை நுண்ணறிவியல் இயக்கப்படும் வாகன தொடர்பு, நிகழ்வு நேர அபாயம் கண்டறிதல் மற்றும் அறிவிப்பு அமைப்பு, செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அடையாள எண் இடுதல் மற்றும் தானியங்கி நிறுத்தம் அமைத்தல் தொடர்பான கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் தலைசிறந்த கண்டுபிடிப்புகள் கோவை மாநகராட்சியில் செயல்முறை திட்டத்திற்கு எடுத்து பயன்படுத்தப்பட்டு சோதனை செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். இவ்வாறான சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு பல்வேறு பரிசுகளும் பாராட்டு சான்றுகளும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.